Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. டங்ஸ்டன் திட்டம் ரத்து எதிரொலி, நாளை அரிட்டாப்பட்டி செல்கிறார் முதல்வர் ஸ்டாலின். டங்ஸ்டன் சுரங்க ரத்துக்கு நன்றி தெரிவிக்கும் விழா. இது குறித்த கருத்துக்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். மதுரை அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதுக்கான ஏலம் முழுவதுமாவே ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில நாளைக்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அரிட்டாப்பட்டி கிராமத்துக்கு வருகை தர இருக்காரு அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. மின்விளக்கு இலைகள், மின்னணு சாதனங்கள் மற்றும் ராக்கெட் உதிரி பாகங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய டங்ஸ்டன் கனிமம் இது எல்லாமே தமிழ்நாட்டுல மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில இருக்கக்கூடிய நாயக்கர்பட்டி மற்றும் அரிட்டாப்பட்டி பகுதியில தான் இந்த கனிமம் இருப்பதா இந்திய புவியியல் ஆய்வு நிறுவன நிபுணர்கள் சமீபத்துல அதை கண்டறிஞ்சு மத்திய அரசு கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து அங்க நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு புள்ளி அறுபத்தி நாலு ஏக்கர் நிலத்துல டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்கிறதுக்கு ஆய்வோட கூடிய சுரங்க உரிமைய குத்தகைக்கு மத்திய அரசு அமைச்சகம் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஏழு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இந்த உரிமத்தை பெறதுக்காக பல்வேறு நிறுவனங்களுமே போட்டியிட்ட நிலையில தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேதாந்தா நிறுவனத்தோட துணை நிறுவனமா இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்துக்கு கடந்த நவம்பர் மாதம் இந்த உரிமம் வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தை அரிட்டாப்பட்டி, நாயக்கர்பட்டி உள்ளிட்ட ஐம்பது கிராமங்களை சேர்ந்த விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கடுமையா எதிர்த்தாங்க. இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் அப்படின்னு போராட்டங்களையும் நடத்தினாங்க. ஏற்கனவே சுரங்கம் அமையறதுக்காக இருந்த பகுதியை பல்லுயிர் பெருக்க மண்டலமா தமிழ்நாடு அரசு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அறிவிச்சு இருந்துச்சு. அதனால கனிம சுரங்கம் இந்த பல்லுயிர் பெருக மண்டலத்தை பாதிக்கும் அப்படின்னு மக்கள் வாதிட்டாங்க. அதுபோல தமிழர்களுடைய கல்வெட்டுகள், சமணர் படுக்கைகள், குடவரை கோயில்கள் போன்ற பண்பாட்டு கலாச்சார அம்சங்கள் அங்க இருக்கதால அதுவுமே பாதிப்புக்கு ஏற்படும் அப்படின்னு கருத்தையும் வலியுறுத்தி இருந்தாங்க. ஐம்பது கிராம மக்களோட எதிர்ப்பையும் கருத்துல கொண்டு இந்த திட்டத்தை ரத்து செய்யுமாறு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசை வலியுறுத்தி இருந்துச்சு. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இது தொடர்பா கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிரதமருக்கு கடிதமும் எழுதியிருந்தாரு. மேலும் மக்கள் நடத்தக்கூடிய இந்த போராட்டங்களுக்கு அனைத்து கட்சிகளுமே ஆதரவு தெரிவித்திருந்தாங்க. தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்துல கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடந்த டங்ஸ்டன் சுரங்கம் அனுமதிக்கும் எதிராகவே தனி தீர்மானமே நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த தீர்மானத்தின் போது நான் ஆட்சியில இருக்கிற வரைக்குமே இங்க டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க விட மாட்டேனும், அப்படி டங்ஸ்டன் சுரங்கம் வந்தா நான் முதல்வர் பொறுப்புல இருக்க மாட்டேனும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சூளுரை எடுத்திருந்தாரு. ஜனவரி ஏழாம் தேதி மேலூர் அருகே இருக்கக்கூடிய சிட்டாம்பட்டி சுங்கச்சாவடியில இருந்து சுமார் பதினஞ்சு கிலோமீட்டர் நடைப்பயணமாவே மதுரைக்கு வந்த போராட்ட குழுவினர் தல்லாக்குளம் தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. இந்த போராட்டம் தன்னெழுச்சியாவே நடைபெற்று தமிழகம் முழுவதுமே மக்களுடைய கவனத்தை ஈர்த்திருந்துச்சு. இந்த நிலையில மக்களுடைய எதிர்ப்படுத்து டங்ஸ்டன் சுரங்கத்துடைய ஏல அனுமதியை முழுவதுமாவே ரத்து செய்வதா கடந்த ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி மத்திய அரசு அறிவித்திருந்துச்சு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்ட குழுவோட சேர்ந்து மத்திய அமைச்சர் கிரண் ரெட்டியை சந்திச்சு கோரிக்கைகளை வச்ச நிலையில மத்திய அரசு இந்த ஏலத்தை ரத்து செய்யறதாவும் அறிவிச்சிருந்துச்சு. மத்திய அரசோட இந்த அறிவிப்பு மூலமா நவம்பர் முதல் ஜனவரி மாதம் வரைக்கும் மூணு மாதமா நீடிச்சிட்டு வந்த நீடிச்சிட்டு வந்த தொடர் போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இதனால மேலூர் பகுதி மக் இதனால மேலூர் பகுதி கிராம மக்களும் அந்த விவசாயிகள் உட்பட பல்வேறு தரப்பினருக்கும் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க. மத்திய அரசோட அறிவிப்பை அரிட்டாப்பட்டி மக்கள் மற்றும் சுற்று வட்டார கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே பட்டாசுகள் வெடிச்சு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்துல உடனடியாவே தீர்மானத்தை நிறைவேற்றி நடவடிக்கையும் எடுத்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விழாவா நாளைக்கு அரிட்டாப்பட்டியில நடக்க இருக்கு. ஆகையால அந்த விழாவிற்காக நாளைக்கு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரிட்டாப்பட்டி கிராமத்துக்கு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வருகை தர இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. நாளைக்கு காலையில சென்னையில நடக்க இருக்கிற குடியரசு தின நிகழ்வுல கலந்துகிட்டு அதை முடிச்சிட்டு விமானம் மூலமா மதுரைக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய சாலை மார்க்கமா அரிட்டாப்பட்டி சென்று அந்த நிகழ்வுல பங்கேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.